ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து அடுத்தது அம்மா வீட்டு சீர் வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? எல்லாம் வந்துட்டுருக்காங்க. அம்மா, அக்கா, மாமா ஒய்ஃபு, தம்பிங்க, சித்தி பையன், இவங்க ரெண்டு பேரும் சித்தி பசங்க. இது எங்கள் அக்கா பையன். அப்படியே நடக்க முடியலையா, கால் வலிக்கு தான் பார்த்துக்கிட்டே வராரு, எப்படா வீட்டுக்கு வருவீங்க, வீட்டில் கொண்டு போய் விடுங்கடா அப்படின்ட்டு. இது தாய் மாமா பசங்க ரெண்டு பேரும், அது தாய் மாமா ஒய்ஃபு. பின்னாடி வர்றது எங்கள் சித்தி பசங்க. இந்த தம்பி பேர் மில்டன், அந்த தம்பி பேர் சாரோன். இவங்க ரெண்டு பேரும் மணப்பாறை. பின்னாடி வர்றது தங்கச்சி. இந்த பச்சை கலர் சுடிதார் போட்டு ப்ளூ கலர் ஷால் போட்டுருக்கிறது தங்கச்சி. அங்கிட்டு பச்சை கலர் சுடிதார் போட்டுருக்கிறது என் கூட பிறந்த அக்கா. எல்லோரும் சீர் எடுத்துகிட்டு வராங்க நம்ம வீட்டுக்கு. பின்னாடி லாஸ்ட்டாக வர்றது வந்து தம்பி ஈச்சங்காடு தம்பி ஒய்ஃபு. அவங்க வீட்டில் எல்லோரும் வராங்க நம்ம வீட்டுக்கு. இவங்க எட்டு வந்த சீர் எல்லாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் நின்று ஒரு பொசிஷன் ஃபோட்டோ எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இவங்க எங்கள் அம்மா, இவங்க எடுத்துகிட்டு வந்த சீர் இதெல்லாம் அம்மா வீட்டு எடுத்துகிட்டு வந்த சீர். இது வந்து பார்த்திங்கன்னா என் கூட பிறந்த தம்பி சிவப்பு கலர் சட்டை, பின்னாடி இருக்கிறது ரெண்டு சித்தி பசங்க. அக்கா சேரில் உட்காந்துருக்காங்க. சேரில் உட்காந்து அக்கா. இவங்க ரெண்டு பேரும் my brothers, ரெண்டு பேரும் சித்தி பசங்க. ரெட் கலர் ஷர்ட் மட்டும் கூட பிறந்த தம்பி. இன்னும் ரெண்டு தம்பி, ஒரு தம்பி வரவே இல்லை, கொஞ்சம் வேலை. வந்து ஃபோட்டோ போஸ் கொடுக்குறாரு.
வாங்கயா, வாங்க.
வாங்கய்யா, எல்லாருமே வாங்கய்யா.
எல்லாரும் வாங்க.
எல்லாருமே வாங்க.
வாங்க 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 வாங்க, எல்லாருமே வாங்க.
வாங்க, எல்லாருமே வாங்கய்யா. ஓ.
வரும்போது மெல்க் ஒரு வீட்டில் தான் இருக்கும்.
நேராவே போவாதியா? நேரா போவாதியா? இல்லம்மா, நேராவே
போட்டு வச்சு சேலை கட்டிட்டு தான் சோஃபாட்டு இருந்து. இவர் வந்து ஒரு நாத்தனா வீட்டுக்காரரு. நாத்தனா அவங்க சீர் வரிசை தட்டு தாம்பூலம் எடுத்துகிட்டு வராங்க. நாத்தனாவும் நாத்தனா பையனும் பின்னாடி வந்துட்டுருக்காங்க. இவங்க நாத்தனா, அதாவது எங்கள் மாமனாருக்கு அண்ணன் மக. கொஞ்சம் கும்பலாக தான் இருக்குது சாப்பிட்றப்ப. ஏன்னா நம்ம ரொம்ப விரிவாக வைக்கல, சிம்பிளாக தான் வச்சுருக்கோம். அதனால் அதிகமாக யாருக்கும் சொல்லலை. இவங்க வந்து கோயம்புத்தூர் நாத்தனா, அவங்களாம் கீழே உட்காந்துருக்காங்க. இது ஒரு தம்பி, இது ஃப்ரெண்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா என் ஃப்ரெண்டு அங்கே குழந்தைய வச்சுட்டு அங்கே உட்காந்துருக்கா. அது என் பையன் வீடியோ கவர் பண்ணல. நான் பாருங்க அங்கே நிற்கிறேன். அந்தாண்ட சைடு இங்கே என்னை தெரிய வருங்க. அந்த சுடிதார் போட்டு நிற்கிறேன் பார்த்தீங்களா, நான் வரவேற்க ரெடி பொசிஷனில் நிற்கிறேன். அடுத்தது.